ஒரு விவசாயி ரூபாய் இருபதாயிரத்தி ஆண்டொன்றுக்கு நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் தனி வட்டியில் ஒரு வருடம் கடன் கடனாக பெற்றார். ஐந்து ஆண்டுகளுக்கு பின் அவர் முழுவதும் கடனை அடைக்க செலுத்த வேண்டிய தொகை எனக்கு எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஓகே, கண்டுபிடிக்கலாம். ஓகே பாருங்க, இப்போ அசல் மதிப்பு எவ்வளோ? இருபதாயிரம். வட்டி எனக்கு எவ்வளோ? நாலு புள்ளி ஐந்து சதவீதம். எத்தனை ஆண்டுகள்? ஐந்து ஆண்டுகள். ஓகேங்களா? ஸோ கடனை செலுத்தணும் மொத்த தொகையை தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே ஆன்சர் தான் இருக்கு. ஸோ இங்கே பாருங்க, இருபதாயிரத்தி ஐநூறு தான் பார்க்கலாம். ஓகேங்க, ஆப்ஷன் வந்து எடிட் பண்ணால் மட்டும். ஓகே பாருங்க, S A equal to P N R by hundred. அப்போ அசல் மதிப்பு எவ்வளோ? இருபதாயிரம் இன்ட்டு எத்தனை ஆண்டுகள்? ஐந்து ஆண்டுகள். வட்டி வீதம் நாலு புள்ளி ஐந்து வகுத்தல் நூறு. ஸோ ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ. இப்போ பெருங்க, இரநூறு அஞ்சா ஆயிரம், ஆயிரம் இன்ட்டு நாலு புள்ளி ஐந்து. ஓகே, ஒரு ஜீரோ அடிச்சா இது மூணு நம்பர் ஆயிரம், நாற்பத்தஞ்சு. அப்போ நாற்பத்தஞ்சு நாலாயிரத்தி ஐநூறு. அப்போ எனக்கு வட்டி எவ்வளோ கிடைக்குது? நாலாயிரத்தி ஐநூறு. அவங்க கொஸ்டின் என்ன சொன்னாங்க? கடனை முழுவதும் அடைக்க செலுத்த வேண்டிய தொகை தான். அப்போ கடனை முழுசா கொடுக்க எப்படி கொடுப்போம்? அசலையும் கொடுப்போம், வட்டியும் சேர்த்து தானே கொடுப்போம். அப்போ அசலையும் சேர்ந்து கொடுத்தா என்னது? மொத்த தொகை. அப்போ மொத்த தொகை எனக்கு எவ்வளோ வரும்? அசல் இருபதாயிரம், வட்டி எவ்வளோ? நாலாயிரத்தி ஐநூறு. அப்போ எவ்வளோ வரும்? இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு. ஸோ அப்போ எவ்வளோ கொடுக்கணும்? இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுவா கொடுத்தா தான் எனக்கு கடன் அடையும். சான்ஸ் அது ஆப்ஷன் லாஸ்ட்.